I said, sir, நான் விருது எதுவும் வாங்குறது இல்லைங்க sir, because I'm a politician, I'm not supposed to get any award. Then they said, why don't you get any award? I said, look, a politician is like a dog. ஒரு டாக், ஒரு தெருவில் ஒரு நாய் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா,
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நாராயணசாமி ஐயா வந்து அற்புதமாக ஒரு பெயிண்டிங் வரைஞ்சு கொடுத்தீங்க, ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அந்த தத்ரூபமான ஒரு கண்கள். நல்ல பெயிண்டிங் கொடுக்கும்போது திருஷ்டியை கழிக்கணும்னு என் பெயிண்டிங் கூட கொடுத்தீங்க. ஆனால் ஐயா நாராயணசாமி அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னாங்க, ஏன்னா 9 மணிக்கு மேலே சிரிக்க வைக்கணும் சார், உங்களுக்கு பசியும் ஆயிருக்கும். I have to take care of that part also. So அதில் பாருங்க, ஒரு நேர்த்தி 33 ஹவர்ஸ் உட்காந்து அதில் ஒரு டிஸ்டிங்ஷன் அச்சீவ் பண்ணி ஒரு பெர்ஃபெக்ஷன், ஒரு கிராஃப்ட் ரெடி பண்ணி ஐயா வந்து கொடுத்துருக்காங்க. So everything, the madam who danced at the beginning, I could sorry I couldn't come. எல்லா இடத்துலையும் பார்த்து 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 ஒன்று ஒன்றும் டிஸ்டிங்ஷனாக இருக்கணும், பெர்ஃபெக்டாக இருக்கணும். The people are comparing that, the kind of words they use, அவ்வளவு சிறப்பாக ஒரு மேடையில் மரியாதை கொடுத்து அலங்காரப்படுத்தி அம்மா டாக்டர் பத்மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு இந்த விருது கொடுத்துருக்கிறீங்க. எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னொரு சின்ன சீக்ரெட் சொல்லணும்னா madam, when they contacted me about few months back, they said உங்களுக்கு ஒரு விருது கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா இதை நான் இப்போ டிஸ்க்ளோஸ் பண்ணணுங்க, இது ஒரு காமெடியாக இருந்தால் I should disclose. I said, sir, நான் விருது எதுவும் வாங்குறது இல்லைங்க sir, because I'm a politician, I'm not supposed to get any award. Then they said, why don't you get any award? I said, look, a politician is like a dog. ஒரு டாக், ஒரு தெருவில் ஒரு நாய் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா ஓடிட்டே இருக்கும், காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஓடிட்டே இருக்கும். அந்த டாகை சாயந்தரம் நிறுத்தி நீ என்ன சாதிச்சேன்னு கேட்டீங்கன்னா, நான் ஓடிட்டே இருந்தேன் அப்படிம்பாங்க. ஓடிட்டே இருப்பது சாதிப்பது கிடையாது. அரசியல்வாதிகளுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா, to connect the right people to the right place, creating an enabling environment, helping people to achieve their dreams, and always operate at the background, because this kind of people who stay rooted and push our civilization one step further. So when they said the Rotary Club of Madras has to give that award, I politely declined. I said, I'm very sorry, and I don't think I'm not the fittest person to receive any award from this club. Sometime later, they contacted me again stating that Padma Subramaniam அம்மா அவங்களுக்கு இந்த விருது கொடுக்குறோம். I said, I'm the most happiest person on earth. ஏன்னா ஒரு விருதுக்கு ஒரு மரியாதை இருக்கணும். ரொம்ப யோசிச்சு இந்த விருதுக்கு நீங்க ரொம்ப ஆராய்ஞ்சு அம்மா அவர்களுக்கு 170 விருதுகளை தாண்டிய ஒருவருக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க. I'm extremely extremely delighted and happy madam, because நீங்க ஆர்ட்டை பத்தி பேசும் பொழுது அம்மா அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னாங்க, a good art has to educate us, அதை தாண்டி it has to enlighten us. I always believe இதையெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு படி போகும் பொழுது a good art will create good human being, a good human being will create a good society, a good society will create a good country.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.